நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்கள் ஐவரும் பாஞ்சாலியோடு வனவாசத்திற்கு புறப்பட்டார்கள். அப்படி போன அவர்கள் ஒரு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்தார்கள். அப்போது அங்கு வியாசர் வந்தார். வந்த அவர் பாண்டவர்களுக்கு அறிவுரை கூறும் பொருட்டு, தர்மா, நீங்கள் அனைவரும் 12 ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் முடிந்து உனது நாட்டை நீ வாங்க வேண்டும் என்றால் அவ்வளவு எளிதில் துரியோதனன் உங்களுக்கு தரமாட்டான். நீ போராடித்தான் வாங்க வேண்டும். அப்படி நீ போராட வேண்டும் என்றால் பலமும் தேவையான அஸ்திரங்களும் வேண்டும். அதனால் நீ அர்ஜுனனை அனுப்பி சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரத்தை பெற்று வரச் சொல் என்றார். அதன்படியே அர்ஜுனனும் கடும் தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்றார். அதன் பிறகு இந்திரனுக்கு தொல்லை கொடுத்து வந்த நிவாத கவசர்களை பாசுபதாஸ்திரத்தை கொண்டு அனைவரையும் அழித்தார். இதனால் இந்திரன் மகிழ்ந்து இந்திரலோகத்தில் சில நாட்கள் வந்து தங்குமாறு அர்ஜுனனை அழைத்தார். அர்ஜுனனும் அதற்கு ஒப்புக்கொண்டு இந்திரலோகம் வர சம்மதித்தார். இந்திரலோகம் சென்ற Arjunan எப்படி ஊர்வசியின் சாபத்திற்கு ஆளாயினார், அந்த சாபத்தினால் Arjunan அடைந்த நன்மை என்ன, அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திரனோட தேர் சாரதி மாதலியுடன் Arjunan தேவலோகத்தை நோக்கி சென்றான். அவர்கள் போகும் வழியில் நட்சத்திரங்கள் ஜொலித்தன. அப்போது மாதலி சொன்னார், அர்ஜுனரே, இங்கு நட்சத்திரங்களாக ஜொலிப்பவர்கள் பூமியில் மனிதனாக வாழ்ந்து பெரும் புண்ணியம் செய்தவர்கள். இவர்கள் விண்ணில் இருந்தபடியே மகான்களால் போற்றப்படுகின்றனர் என்றான். அதன் பிறகு Arjunan பார்த்த காட்சிகள் அவரையே பிரமிக்க வைத்தது. இருவரும் இந்திரலோகத்தை அடைந்தார்கள். அங்குள்ள தேவ மங்கைகள் அனைவரும் அர்ஜுனனை மலர்களை தூவி வரவேற்றனர். அங்கிருந்த தேவர்களும் அர்ஜுனனை வரவேற்றார்கள். இந்திரன் அர்ஜுனனை அழைத்து வந்து தன்னோட அரியணையில் அமர வைத்தார். இந்திரனுக்கு சமமாக அமருபவர்களை உபேந்திரன் என்று அழைப்பார்கள். இதனாலேயே அர்ஜுனனுக்கு உபேந்திரன் என்ற பெயர் வந்தது. இந்திர சபையில் ரம்பை, ஊர்வசி, மேனகை முதலியோர் நடனம் ஆடினார்கள். அர்ஜுனனின் வரவையொற்றி இந்திரலோகம் மிக பொலிவுடன் காணப்பட்டது. அர்ஜுனனோட வரவேற்பெல்லாம் முடிஞ்ச பிறகு சித்திரசேனனை அழைத்து அர்ஜுனனுக்கு கலைகளை கற்றுக் கொடுக்கும்படி இந்திரன் கூறினார். Arjunan சொன்னார், தந்தையே, நான் வேண்டுவது அஸ்திரங்கள் மட்டுமே, கலைகள் அல்ல என்றார். இந்திரன், மகனே அர்ஜுனா, பயிற்சிகளால் மட்டுமே இங்குள்ள அஸ்திரங்களை அடைய முடியும். உனக்கு அஸ்திரங்களை கொடுப்பதற்கு முன் ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றுக் கொடுக்கப்படும். இதை நீ கற்றுக்கொள்ள 5 ஆண்டு காலமாகும். இவை அனைத்தையும் நீ கற்றுக்கொண்ட பிறகே பூலோகம் செல்வாய் என்றார் இந்திரன். இதை கேட்ட Arjunan சற்றே திடுக்கிட்டார். ஏன்னா பூலோகத்தில் தன்னை காணாமல் சகோதரர்கள் வருந்துவார்கள் என்பதால் தான். Arjunan தன்னை காணாமல் என் சகோதரர்கள் வருந்துவார்கள் தந்தையே என்றார். அதை கேட்ட இந்திரன், அர்ஜுனா, இதை நினைத்து நீ கவலைப்படாதே. நீ இங்கிருக்கும் செய்தி உனது சகோதரர்களுக்கு தெரிவிக்கப்படும் என்றார். அந்த சமயம் உரோமச முனிவர் இந்திரலோகத்திற்கு வந்திருந்தார். அங்கு மானிடனாக Arjunan இருப்பதை பார்த்து வியப்படைந்தார் அந்த முனிவர். அதன் பிறகு சிவபெருமானிடமிருந்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றதையும் அறிந்தார். அர்ஜுனனுக்கு தன்னோட ஆசியையும் வழங்கினார். அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்ட முனிவர் பாண்டவர்களை காண காமியகவனத்தை நோக்கி சென்றார். அங்கு பாண்டவர்களை சந்தித்து Arjunan பாசுபதாஸ்திரம் பெற்றதையும் இப்போது இந்திரலோகத்தில் இருப்பதையும் தெரிவித்தார். இதை கேட்ட பாண்டவர்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டானது. இப்படி மகிழ்ச்சியோடு பாண்டவர்கள் இருக்க தேவலோகத்தில் என்ன நடந்தது என்றால், தேவலோகத்தில் இருக்கும் ஊர்வசி அர்ஜுனனை கண்டதும் காதல் கொண்டாள். Arjunan அழகில் மட்டுமல்ல வீரத்திலும் பேரழகன் என்பதை நன்கு அறிந்திருந்தாள் ஊர்வசி. இதனாலேயே அர்ஜுனனை சுற்றி சுற்றி வந்தாள். ஆனால் Arjunan இதை எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தார். ஆனால் ஊர்வசி தன்னோட காதலை தெரிவிக்க அர்ஜுனனின் இருப்பிடத்திற்கு சென்றாள். Arjunan ஊர்வசியை கண்டவுடன் மிகுந்த மரியாதையோடு பணிந்து வணங்கினார். வந்த ஊர்வசி சொன்னாள், நான் தான் ஊர்வசி. என் அழகில் மயங்காதவர்களே கிடையாது. ஆனால் நான் உன்னை விரும்புகிறேன். உன்னை காணவே இந்த இரவில் இங்கு வந்தேன். என்னை ஏற்றுக்கொள் என்றாள். இப்படி ஊர்வசி பேசியதை கேட்டதும் Arjunan அதிர்ச்சி அடைந்தான். உடனே Arjunan, தாயே, நீங்கள் என் தந்தைக்கு சமமானவர். இந்திரன் எனக்கு தந்தையாவார். அந்த வகையில் நீங்களும் எனக்கு அன்னையாவீர்கள் என்றார் Arjunan. அதற்கு ஊர்வசி, அர்ஜுனா, இது தேவலோகம். இங்கு மானிட வாழ்க்கையின் தர்ம நெறியை பின்பற்ற தேவையில்லை என்றாள். உடனே Arjunan, தாயே, நான் இங்கு சில காலம் தங்கியிருப்பவன்தான். எனக்கு உரியது மானிட வாழ்க்கை. அந்த வகையில் தர்மத்தை பின்பற்றுவதே எனது கடமை. நான் இங்கு வந்ததோட நோக்கம் என்னன்னா அஸ்திரங்களை பெறுவதற்கு மட்டுமே என்றார் Arjunan. இதை கேட்டு கோபம் கொண்ட ஊர்வசி, ஒரு பெண்ணின் காதலை உணராத நீ ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அரவாணியாக போவாய் என்ற சாபத்தை வழங்கினாள். இப்படி ஊர்வசி கொடுத்த சாபத்தை கேட்ட Arjunan மிகுந்த மனவேதனையை அடைந்தார். என்ன இது, அஸ்திரம் தேடி வந்த நமக்கு இப்படி ஒரு சாபம் நேர்ந்துவிட்டதே என்று கவலை கொண்டார். பின்னர் ஊர்வசியிடம், தாயே, அறநெறி வழியில் நடக்கும் எனக்கு தாங்கள் இவ்வாறு சாபம் அளிக்கலாமா? தயவு செய்து எனது நிலைமையை அறிந்து தாங்கள் எனக்கு சாப விமோச்சனம் தாருங்கள் என்றார். ஊர்வசி, அர்ஜுனா, நான் உனக்கு சாபம் அளித்தது அளித்ததுதான். வேண்டுமென்றால் அந்த சாபத்தை நீ ஓராண்டு காலத்திற்கு நிறைவேற்றலாம். அந்த ஓராண்டு காலத்தை நீயே தேர்வு செய்து கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள் ஊர்வசி. Arjunan பெற்ற சாபம் இந்திரனுக்கு தெரிய வந்தது. அர்ஜுனனை அழைத்து, மகனே, உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமிதம் கொள்கின்றேன். ஊர்வசியின் பேரழகை நீ துச்சமாக எண்ணி அவளை தாய்க்கு சமமாக எண்ணியது உன் ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. மகனே, இந்த சாபத்தை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. இச்சாபம் உனக்கு வரமாக அமையும். உன் வனவாசத்தின் கடைசி ஆண்டு அஞ்ஞாத வாசம் செல்ல வேண்டும் அல்லவா? அப்போது நீ அரவாணியாக மாறுவது உன்னை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும். அத்துடன் ஊர்வசியால் உனக்கு ஏற்பட்ட சாபமும் விலகும் என்றார் இந்திரன். அந்த ஓராண்டு காலத்தை தான் அஞ்ஞாத வாசத்தின் போது Arjunan திருநங்கையாக விராட நாட்டில் கழித்தார். Arjunan இப்படி சாபம் பெற்றது கூட அது அவருக்கு மறைந்து வாழும்போது விமோச்சனத்தையே கொடுத்தது.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.